மக்கா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பழத்தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். கன்னியாகுமரி பழத்தோட்டம்னா நீங்கள் நினைக்கலாம், இப்போ அவன் எதுக்குடா அங்கே பழத்தோட்டம் வந்திருக்கான் அப்படின்னு நினைக்கலாம். இங்கே வந்து நிறைய சிறப்பம்சங்கள் நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியிலலாம் வந்து நிறையா செடிகள், நிறைய பூச்செடிகள், பழச்செடிகள் அப்படின்னு வந்து நிறையா நிறைய இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசுலாம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த இதோட மகிமை என்னென்னா ரொம்ப சீப்பாக நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். எல்லா சின்ன பூச்செடியாக இருக்கட்டும், பழச்செடியாக இருக்கட்டும், இந்த ஒட்டு ரகங்கள் கொஞ்சம் எந்தெந்த செடியாக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ரொம்ப சீப்பான விலையில் வாங்கிட்டு போய் நம்ம வந்து மகிழ்ச்சியாக ம இந்த கன்னியாகுமரி இந்த பழத்தோட்டத்தில் வந்து வெறும் பத்தே பத்து ரூபா கொண்டு வந்தால் போதும் மக்கா. பத்தே பத்து ரூபா கொண்டு வந்தால் கூட அந்த பத்து ரூபாய்க்கு வந்து நம்மள்ட்ட வந்து இங்கே செடி வச்சுருக்காங்க. நம்ம பூச்செடி ஆகட்டும், ஏதாவது ஒரு எப்படி சொல்ல அழகு செடி, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபா வெறும் பத்து ரூபா பட்ஜெட் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ அதுக்கு மேலே வேணும்னா எழுபது ரூபாலேருந்து மாங்கன்றுலாம் வந்து எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எழுபது ரூபா, எண்பது ரூபா, அப்புறம் வந்து அபோ பெரிய கொஞ்சம் ரொம்ப பெரிய மரம்லாம் வந்து நூறுரூவா மேலே இருக்குது. அதனால் வந்து உள்ள எல் நிறையா இப்போ நம்ம வந்து நிறையா விஷயங்கள், நிறைய மரங்கள், நிறைய பூச்செடி எல்லாமே பார்த்துருப்போம். எல்லாமே வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். எல்லாமே வந்து தெளிவாக விளக்கமாக அதோட என்னென்ன மரம், என்னென்ன வகையான மரம், என்ன ப்ரீடு, என்ன ப்ரைஸு எல்லாமே வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து நம்ம தெளிவாக போட்டிருப்போம். அதனால் வந்து ரொம்ப காசு இல்லை என்னால் வாங்க முடியலன்னா இருந்தால் கூட, இப்போ நீங்கள் இந்த பழத்தோட்டம் வருகிற மாதிரி இருந்தால் கூட வெறும் பத்தே பத்து ரூபா மட்டும் கொண்டு வந்தால் போதும். ஒரு அழகு செடி இல்லைன்னா ஏதாவது ஒரு பூச்செடி அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிட்டு நீங்கள் போகலாம் மக்கா. ஆ மக்கா, இப்போ இது பாருங்கள், இது வந்து செம்பருத்தி, செம்பருத்தி செடிங்க பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லாமே செம்பருத்தி தான். இப்போ நீங்கள் இப்போ நம்ம வந்து பூச்செடி ஃபஸ்ட்டு வந்து பூச்செடி எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம்.
செம்பருத்தி இனங்கள் அழிந்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வந்து இப்போ செம்பருத்தி செடி இங்கே நம்ம.
இப்போ நீங்கள் நினைக்கலாம், இவன் என்னடா செம்பருத்தி செடிக்கிட்டேருந்து பேசிகிட்டு இருக்கானே. இப்போ இது வந்து செம்பருத்தி வேறு நம்ம இன்னைக்குள்ள நம்ம நம்ம மக்களுக்கு வந்து யாருக்குமே செம்பருத்தி செடியோட மகத்துவம் யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வந்து ரொம்ப பெரும் அள அளவில் வந்து அழிஞ்சிட்டு வரக்கூடிய செடியில் வந்து செம்பருத்தி ஒன்று. இப்போ இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ப்ரெஷர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதை வந்து செம்பருத்தி வந்து நம்ம டெய்லியும் ஒவ்வொரு பூ சாப்பிட்டாலே போதும், அது வந்து மீடியமாக கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். அதேமாதிரி ப்ரெஷர் வராதவங்க வந்து செம்பருத்தி வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வராமல் நம்ம வந்து பாதுகாக்கலாம். அதேமாதிரி இதில் வந்து நிறையா மருத்துவ பயன்கள், இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ரகங்கள் என்னென்ன ரகங்கள்லாம் தெரியாது.
பழத்தோட்டத்தை
அதை வந்து அக்கா வந்து அதோட ரகத்தையும் என்னென்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விலையை வந்து அக்கா நமக்கு சொல்லி தருவாங்க. வாங்க பார்ப்போம்.
பார்ப்போம்.
பாய். இது வந்து நீலமாவு. இதோட ப்ரைஸ் வந்து எழுபது ரூபா. இது எத்தனை மாதம் கன்றுக்கா?
வந்து ஒரு அஞ்சு மாதம்.
இது வந்து அஞ்சு மாதம் ஆனால் கன்று வந்து இது.
ம்.
ரூபா.
ஆமாம்.
இந்த கன்று வந்து இந்த கண்ணோட பேர் வந்து அல்போன்சா. இதான் வந்து அஞ்சு மாதம் ஆன கன்று தான். இதோட ப்ரைஸ் வந்து எழுபது ரூபா. இது வந்து செங்க வர்க்க செங்க வர்க்க கன்றுன்னு சொல்லுவாங்க. இதோட மாம்பழம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். பழமும் வந்து சோப்பு கலரில் இருக்குல்லக்கா, பழம் வந்து சோப்பு கலரில் இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப நம்ம வந்து விவசாயம் பண்ணி இதை வந்து சேல் பண்ணால் கூட இந்த மாம்பழம் வந்து ரொம்ப ரேட்டு. என்னையுமே இந்த இதோட மாம்பழம் வந்து என்னையுமே ரேட்டு குறையாது. இதான் வந்து அஞ்சு மாதம் கன்று. எவ்வளோ கன்று நீங்கள்?
இது நூற்றி இருபத்தஞ்சி.
நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த கண்ணோட விலை. ம் இந்த கண்ணோட பேர் வந்து ருமானி. இந்த இதான் வந்து அஞ்சு மாதம் ஆன கன்று தான். இது எவ்வளோக்கா?
எழுபது ரூபா.
இது வந்து எழுபது ரூபா கன்று. இது இந்த செடியோட பேர் வந்து பஞ்சவர்ண மா மாஞ்செடி. இது அஞ்சு மாதம் ஆன செடி. இந்த செடியோட பேர் பலிக்கான் மாங்கஞ்சு. இந்த மாஞ்செடியும் வந்து அஞ்சு மாதம் ஆன கன்று தான். இதோட ப்ரைஸ் வந்து எழுபது ரூபா.
ஏன்னா அங்கே தான் இருக்கு.
அதை இப்படி அக்கா, இது வந்து மணி பிளான்ட்டு. இதோட ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. இது தொட்டியில் இருக்க எல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா. இதே வந்து கவரில் இருந்ததுன்னா இதோட ப்ரைஸ் வந்து பதினஞ்சு ரூபா தான்.
பதினஞ்சு. இப்போ சாருன்னா அழகு தருவாங்க.
மக்கா இந்த செடியை வந்து அதே எழுபத்தஞ்சு ரூபா தான். எல்லாமே வந்து தொட்டியில் இருக்கனால தான் அதே காஸ்ட்டு. கவரில் இருந்ததுன்னா அது இதோட ப்ரைஸ் வந்து பதினஞ்சு ரூபா தான்.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு.
பதினஞ்சு இல்லை சாரி, இருபத்தஞ்சு ரூபாயா. ஓகே, இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஐம்பது ரூபா. இந்த செடியோட ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபா.
நெல்லி வாங்கிட்டு குறைஞ்சி தான் இருக்கு.
இந்த செடியோட ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா. மக்கா இந்த செடி வந்து இது அழகு செடி. இது வந்து வீட்டில் முன்னெல்லாம் நட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தஞ்சு ரூபா ஒன்று. இது வந்து மல்லிகை. இது வந்து ஒரு செடி வந்து இருபத்தஞ்சு ரூபா மக்கா. இது வந்து தெத்தி செடி. இதோட ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா தான். இதுவும் அழகு செடி தான் மக்கா. இதோட ப்ரைஸ் வந்து ஒன்று இருபத்தஞ்சு ரூபா தான். இந்த தொட்டியில் இருக்கக்கூடிய ரோஸு ஒன்று வந்து ஒன்னோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவா.
இது எங்கேயோ கன்னியாகுமரியில் கொண்டு வச்சுட்டு கொண்டு வச்சுருக்காங்க.
இதில் இருக்க இதில் மொத்தம் வந்து எத்தனை இருக்குது? எட்டணை இருக்குது. எட்டு பீஸில் எது எடுத்தாலுமே முந்நூறுரூவா இதோட ப்ரைஸ் வந்து. இன்னும் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து எழுபத்தஞ்சு ரூபா தானேக்கா?
ஆமாம்.
ஆ, எழுபத்தஞ்சு ரூபா. இது ஏன் எழுபத்தஞ்சு ரூபானா இதெல்லாம் வந்து இந்த தொட்டியில் இருக்கிறனால எழுபத்தஞ்சு ரூபா. ஆ
இது அஞ்சு மக்கள் நூற்றம்பது நூற்றம்பது.
எவ்வளோ? நூற்றம்பதா?
ஆமாம்.
ஆ மகா, எழுபத்தஞ்சு ரூபா இல்லையா? தொட்டியில் இருக்க எல்லாமே வந்து நூற்றம்பது ரூபாயா இந்த செடி. பார்த்துக்கோங்க.
ம்
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாவல் நாவல் பழம். நாவல் பழம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நாவல்
ஜம்பு நாவல் இதோட பேர் வந்து. எவ்வளோக்கா இது?
அறுபது ரூபா.
இந்த நாவல் இந்த நாவலோட ஒரு பீஸ் வந்து அறுபது ரூபா. மக்கா நம்ம அந்த முதல்ல சின்ன கன்றுகள் நிறைய பார்த்தோம்ல, அதில் அதில் வந்து பெரிய சைஸ் தான் இது. இது வந்து இது நீலம், இது வந்து பங்கனப்பள்ளி எல்லாம் வந்து இதெல்லாம் பெரு.
அது கொடுத்து விட்டு மாவு இது எடுத்து விட்டு மாவு
இது எவ்வளோக்கா பங்கனப்பள்ளி? இது எவ்வளோ?
எண்பது
இது வந்து எண்பது மக்கா, பெருசு எண்பது. நீளம் எவ்வளோ?
எழுபது. அதான் எண்பது, இது எண்பது தான் எல்லாம் எண்பது.
எல்லாமே எண்பது தான் இல்லை மக்கா?
அங்கே இருக்கிறது எழுபது.
இந்த சைஸு எல்லாமே வந்து எண்பது ரூபா மக்கா. ஆனால் ஏன்டா கேட்டாச்சுன்னா முதல்ல பார்த்தது வரைக்கும் இது வாங்குறதான் பெஸ்ட்டு. ஏன்னா இது எல்லாமே வந்து பெருசாக இருக்குது. இது எல்லாமே எண்பது ரூபா தான். இந்த சைஸு சைஸை பாருங்கள், இது எல்லாமே எண்பது ரூபா தான் மக்கா. இது இது மாதுளை. இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை.
மாதுளை இது இதோட ஒரு பீஸு பீஸோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் மக்கா. அந்த சப்பாட்டோட ப்ரைஸ் வந்து வந்து நூறுரூவா மக்கா. வாங்கி வச்சா எவ்வளோ நல்லா காய்க்கும்?
அது மூணு வருஷம் மூணு வருஷத்துல
மூணு வருஷத்துலேயே நீங்கள் கரெக்டாக பராமரித்து வந்தீங்கன்னா அந்த சப்போட்டா வந்து மூணு வருஷத்துலேயே வந்து நல்லா நல்லா காய்க்க தொடங்கிடும் மக்கா. இது வந்து பலாமரம், பலாங்கஞ்சி.
பண்ருட்டி பண்ருட்டி
பலாங்கஞ்சில் வந்து இதோட ப்ரீட் என்னென்னா பன்ருட்டி, பன்ருட்டி பலா.
பண்ருட்டி பலா,
இதோட ப்ரைஸ் வந்து நூற்றம்பது ரூபா.
இது சிங்கப்பூர் பலா.
இது வந்து சிங்கப்பூர் பலா. இதோட ப்ரைஸ் வந்து நூற்றம்பது ரூபா. இது வந்து குட்டை வர்க்க மக்கா. இதோட முட்டை வர்க்கையா முட்டை வர்க்க இதோட ப்ரீட் வந்து இதோட ப்ரைஸ் வந்து நூற்றம்பது ரூபா.
முட்டை இருக்கு, முட்டை தெரியல, எனக்கு தெரியல.
அம்மா இப்போ போனால பேர் என்ன?
யாரு
ஐயோ
நிசாந்தா?
ஆ அதான்.
மக்கா இது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை இது வந்து ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா, பத்து ரூபா பீஸ் இது. இது வந்து என்னென்னா தாள் பூச்செடி. இதோட ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபா. அதேமாரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நீங்கள் செடி வா செடி மட்டும் வாங்க வாங்க மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கமே வந்து இங்கே வந்து இடம் நல்லாயிருக்கு. அங்கே பாருங்கள், அந்த பேக் சைடில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, அங்கே பேக்லேயே வந்து நிறையா வந்து உட்காரது வந்து ரெஸ்ட் எடுக்க வந்து நிறையா கட்டி வச்சிருக்காங்க. அதேமாதிரி டைம் பாஸுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே வந்துட்டு போகலாம். அழிஞ்சிட்டு வரக்கூடிய எல்லா செடியுமே வந்து நம்ம வந்து வளர்த்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு போகணும்.